Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்துட்டு தங்க நகை வாங்கும்போது எந்த மாதிரி கவனித்து வாங்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ்க்கு மேலேயே நான் வீடியோ போடல. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தனால நான் வீடியோஸ் போட முடியல. இனிமேல் நான் கண்டினியூவாக வீடியோஸ் போடுறேன். கண்டிப்பாக நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் ஃபுல்லாமே வந்துகிட்டே இருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நகை வாங்க போகிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்ககிட்ட எந்த மாதிரி நகைகள்லாம் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எல்லோ கோல்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா, எல்லோ கோல்டு மீன்ஸ் நம்ம நார்மலாக போடுவோம்ல கேரளா மாடல், நார்மலாக போடுற செயின்ஸ், அது ஃபுல்லாக எல்லோ கோல்டு தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஆன்டிக் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் எடுக்கிறேன்னா ஆன்டிக் பெரிய ஒரு ஹாரம் எடுத்துப்பேன். அந்த ஆன்டிக் மட்டும்தான் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போட்டுட்டு போவேன். ஸோ எல்லோ கோல்டு எடுத்தேன்னா எல்லோ கோல்டையும் ஆன்டிக்கையும் மிக்ஸ் மேக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது. அது ரொம்ப ஆக்வர்டாக தெரியும். எல்லாருமே பார்க்குறவங்களே கேட்பாங்க, இது என்ன இதுக்கு மேட்சே இல்லை நீங்கள் போட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு எனக்கெல்லாம் பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோடு தான் எடுத்தேன். ஸோ அந்த தோடு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்டது, நார்மலாக நான் கேரளா மாடல் போட்டு போவேன். அதுக்கு அந்த தோடு போகும்போது என்கிட்ட கேட்கும்போது இது என்ன இதுக்கு செட்டே ஆகலை, ஏன் இதை போட்டு வந்தா அப்படி தான் கேட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் புரிஞ்சு, ஆன்டிக்னா ஆன்டிக்கு உள்ளது மட்டும்தான் சேர்த்து போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு ஆன்டிக் ஜுவல்லரி எடுக்கணும்னு ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நல்லா ஒரு அமௌண்ட்டு லம்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நகை சீட்டு போடுறதா இருந்தாலும் ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு பிளான் பண்ணி போடுங்க. முடியலன்னா விட்டுருங்க, முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் பெருசாக ட்ரை பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி ஒரு அஞ்சு சவரன் நாலு சவரன் அந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது அது வந்து ஒரு சிங்கிள் ஹாரம் போட்டாலே செம்ம லுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பெருசாக போட்டுட்டு நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் வந்துட்டு ஸ்டெட்டு வாங்க முடியலனாலும் கௌரிங்கில் வந்துட்டு கிடைக்குது. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிறது உங்களுக்கு பார்க்கும்போது ஆன்டிக் மாதிரி தான் இருக்கும், பட் இது கௌரிங் தான். ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு வாங்குறதுக்கு முன்னாடி வச்சுருந்தேன். இப்போ நான் பக்கத்தில் காட்டினது வந்து என்னோட ஒரிஜினல் கோல்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ப பத்து சவரனில் நான் செஞ்சேன். ஸோ இந்த பத்து சவரன் ஆன்டிக் ஜுவல்லரி செஞ்சு நான் இதுக்கு போயிட்டு நான் ஒரு மாங்காய் வச்ச ஒரு நெக்லஸ் இருக்குது, அதை நான் போட்டேன்னா எனக்கு செட்டே ஆகாது. ஸோ நான் இது மட்டும்தான் போடுவேன். இதுக்கு மேட்சாக நான் அங்கே காட்டிகிட்டு இருக்க ஒரு கீழே இருக்குது பாருங்கள், அந்த தோடு போட்டுப்பேன். ஸோ இந்த தோடு தான் இதுக்கு செட் ஆகும். இதுக்கு ஜிம்காஸ் இருக்குது, ஆனால் ஆன்டிக் கிடையாது, நார்மல் தான். பட் அதே இதில் போட்டேன்னா எனக்கு செட் ஆகாது. ஸோ அதனால நான் வந்து இப்படி தான் வியர் பண்ணிட்டு போவேன். ஏன்னா இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், எடுக்கணும்னு நினைக்கிறவங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஆன்டிக்கை பற்றி இப்போ நம்ம இதில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நானும் ஆன்டிக்கில் வந்துட்டு வச்சுருக்கேன். ஸோ என் இன்னொரு விஷயம் கேட்குறீங்க, நீங்கள் எத்தனை செட் ஆஃப் நகை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், நான் எத்தனை செட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச அளவு வந்துட்டு நீங்கள் வாங்கும்போது கேரளானா கேரளா பேட்டர்ன் மட்டும் போட்டு போங்க, அதையும் இதையும் மிக்ஸ் மேட்ச் பண்ணி போடாதீங்க. ஸோ எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆன்டிக் வந்து எப்படி எடுக்கணும்னு பார்த்துடலாம். ஆன்டிக் நகை நீங்கள் எடுக்க போறீங்கன்னா ஒரு சில நகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும், பட் இது ஆன்டிக் மாதிரியும் தெரியும். ஸோ எல்லோ கோல்டு மாதிரி தெரியாது. பட் இன்னும் நகை ஆன்டிக்ல இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கருப்பு கருப்பாக இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்கல, அது என்னன்னு தெரியல, எனக்கு அது வந்து செட் ஆக மாட்டேங்குது. அந்த அளவு ஒரு பிளாக்காக வந்துட்டு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோல்டு வந்து அந்த அளவு ஃபுல்லாக வந்து தெரிகிற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்காது. ஸோ அது எடுக்காதீங்க, என்னோட ஒப்பீனியன்ல நான் சொல்கிறேன், அது எடுக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கோல்டாகவும் தெரியும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கும், ஃபோட்டோஸ்க்குலாம் செம்ம லுக்கு கிடைக்கும். ஸோ எடுத்தால் சிங்கிள் பீஸ் இந்த மாதிரி லாங் ஹாரமாக எடுங்க. மிடில் அதாவது கழுத்தை ஒட்டி எடுக்கிற மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு இது நீங்கள் எடுக்கணும். ஒன்று வந்துட்டு ஒரு அஞ்சு ஆறு சவரனில் ஒன்று எடுத்து வச்சுக்கணும், அதுக்கப்புறம் கழுத்தை ஒட்டி எடுத்து அது ரெண்டையும் சேர்த்து போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்துட்டு கழுத்தை ஒட்டி ஆன்டிக்கும் நீங்கள் லாங்காக வந்துட்டு வேறு ஏதாச்சும் ஒரு டிசைன்ஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாதுங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஆன்டிக்கை பொறுத்த வரையும் இதை கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வாங்கணும். பேக் சைடு செக் பண்ணி வாங்கணும். பேக் சைடு வந்துட்டு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் பள்ளமாக இருக்கும், சிலது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் இல்லாமல் ஒரு ஒரு மூடின சேஃபாக இருக்கும். நான் என்னோடது இந்த ப பத்து சவரன் ஆன்டிக்கை வந்து நான் செய்ய சொன்னனால எனக்கு பேக் சைடு வந்துட்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் இப்போ ஒரு ஆறு சவரன் நான் எடுத்திருக்கேன். அந்த ஆறு சவரனில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் கிடையாது, ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு சில நகைகள் வந்துட்டு நமக்கு வந்துட்டு க்ளோஸாகவும் இருக்கும், ஓப்பனாகவும் இருக்கும். ஸோ அது வந்து நகையை பொறுத்து இருக்குது. அதை அதெல்லாம் வந்துட்டு பிரச்சனை கிடையாது. நல்ல வெயிட்டாக இருக்கா, அதோட ஃபினிஷிங்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் நோட் பண்ணணும். நான் எல்லாமே நோட் பண்ணி நோட் பண்ணி தான் நான் வாங்குவேன். ஆன்டிக்கை பொறுத்தவரை ஆன்டிக்குன்னு இல்லை, எந்த கோல்டாக இருந்தாலும் நோட் பண்ணி வாங்குவேன். ஏன்னா அவங்க டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க, நமக்கு பிடிச்சிருக்கும், போட்டு பார்ப்போம், எல்லாம் ஓகேவா இருக்கும். பட் அது ஏதோ ஒரு சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா மைல்டூடாக ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு அந்த செயின் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம போடும்போது டக்குன்னு அந்து போகிற மாதிரி அந்து போயிடும். ஸோ அதை நம்ம கவனிக்காமல் எடுத்துகிட்டு வந்திருப்போம். கடைக்காரவங்க வந்து கவனிச்சிருந்தாலும் அதை சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம தான் அதை வந்துட்டு தெளிவாக நம்ம காசை போட்டு எடுக்கிறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாது, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு கொடுத்து எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா உட்காந்து பாருங்கள். செலக்ட் பண்ணிட்டீங்க, ஃபைனல் பண்ணிட்டீங்க, எல்லாம் ஓகே. அந்த நகையை நீங்கள் ஒரு நாலஞ்சு டைம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன் இவ்வளோ தூரம் பார்க்குறீங்கன்னு கேட்டாலும் நான் எடுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெளிவாக சொல்லிட்டு அந்த நகையை பார்த்துருங்க. ஸோ பார்த்ததுக்கப்புறம் வியர் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்கள் நகை எடுக்க போகிறீங்க அப்படின்னா நகைக்கு பேக் செயின் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக்லேயே கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆன்டிக்கில் உள்ள பேக் செயின் வந்துட்டு சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பட் எனக்கும் அதுவும் பிடிக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜும் அதிகம். ஸோ அந்தளவு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் போக போகிறதுனால அது அவ்வளோ லுக்கு கிடைக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் நான் ஆன்டிக்கில் உள்ள பேக் செயினை நான் எடுக்க மாட்டேன். எப்பயுமே ஆன்டிக் ஜுவல்லரிக்கு வந்துட்டு நாட் போட்டு கொடுத்து அதை தனியாக பில் போட்டுட்டு திரும்ப வந்துட்டு நார்மல் பேக் செயின் வந்துட்டு எனக்கு எந்த லென்த்துக்கு வேணுமோ அந்த லென்த்துக்கு நார்மல் பேக் செயின் போட்டுப்பேன். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலான பேக் செயின் எடுக்கும்போது உங்களுக்கு five percentage four percentage six பர்சன்டேஜ்க்குள்ளே தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வரும். ஸோ இந்த ஆன்டிக் நகை எடுக்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரையும் வரும். ஸோ வந்துட்டு நீங்கள் பேக் செயின் போயிட்டீங்கனாலும் அதுக்கும் அதே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் போடுவாங்க ஆன்டிக்கு பொறுத்தவரையும். அதனால நான் வந்து ஜுவல்லரி தனியாக செப்பரேட்டாக எடுத்துகிட்டு பேக் செயின் தனியாக செப்பரேட்டாக எடுத்து ரெண்டுக்கும் தனித்தனி பில்லாக போட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி போடுறதுனால இதோட வேஸ்டேஜ் இதோட கம்பேர் ஆகாது. சில கடைகளில் என்ன பண்ணுவாங்கன்னா பேக் செயின் எடுத்தாலும் அதை மாட்டிக்கிட்டு ஒரே செட்டாக வந்து கொடுத்துருவாங்க. நாங்கள் பத்து பவுனில் பேக் செயின் நீங்கள் சொன்னது போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. பட் வந்து வேஸ்டேஜ் வந்துட்டு சேம் ரெண்டுக்கும் சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டுருவாங்க. அப்போ வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் உள்ள ஒரு பேக் செயினுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டு கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஏமாறுறோம், அவங்க ஏமாத்துறாங்க. ஸோ அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்கக்கிட்ட நம்ம டீட்டெயிலாக பேசணும். ஸோ இதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், பேக் செயின் எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி பில் போட்டாங்க, என்னோட பில்லை வச்சு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். அது வந்துட்டு என்னோட பத்து பவுன் எடுக்கும்போது தான் அந்த மாதிரி போட்டாங்க. திரும்ப நான் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லி எதுக்கு இதுக்கு இதுக்கும் கம்பேர் பண்ணுறீங்க, இது நார்மல் கோல்டு, இது ஆன்டிக்கு, இதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், இதுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் தானே வரும், எதுக்கு ரெண்டையும் சேர்த்து ஒன்றா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வாக்குவாதமே ஆகி அதுக்கப்புறம் பில் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இது ஃபுல்லாக நான் ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் ஒரு தோடு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தோடோட திருகாணி, அதாவது பேக் சைட் போடுவோம்ல, அந்த திருகாணியை நீங்கள் நல்லா செக் பண்ணி வாங்கணும். ஏன்னா சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருகாணி டக்குன்னு அப்படியே உள்ளே விட்டோன்னா சொர்ருன்னு போயிடும், அப்படியே வந்து சுற்றுறதுக்கு முன்னாடியே டைட் கொடுத்துரும். ஆனால் நீங்கள் திரும்ப லேசாக ஒரு திருகு திருகணும்னா அப்படியே வெளில எடுத்தீங்கன்னா வந்துடும். அது அந்த அந்த டைமிங்க்கு வேணால் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெகுலர் யூஸ் போடும்போது அதை அடிக்கடி கலந்து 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 விழுந்து அந்த திருகாணி தொலைஞ்சு போயிடும். திரும்ப நம்ம போய் வேறு வாங்குற மாதிரி இருக்கும். அப்படியே வேறு வாங்கினாலும் பழைய திருகாணியை தான் கொடுப்பாங்க. ஆனால் பழைய திருகாணிக்கும் அன்னைக்கு ஒரு gram rate nine one six rate என்ன இருக்கோ அதை போட்டு கொடுப்பாங்க. ஸோ அதுலேயும் நான் ஏமாந்துருக்கேன். ஸோ என்னோட பாப்பாவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருகாணி எடுத்தேன். திருகாணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு எயிட்டீன் கேரக்டர்னு கூட தெரியல. ஏன்னா வந்துட்டு பெரிய பெரிய கடைகளில் திருகாணி விற்க மாட்டாங்க. இப்போ பீமா, தங்கமயில் அந்த மாதிரி இதுலலாம் பார்த்தீங்கன்னா திருகாணி இருக்காது ஜிஆர்டிலலாம். அப்போ நம்ம வந்துட்டு ஒரு சின்ன கடையை தேடி தான் அந்த தோடுக்காக போவோம். போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வர்ற தோடுகளில் திருகாணியை மட்டும் எடுத்து தனித்தனி இதில் வந்து டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ வந்துட்டு அவங்களுக்கு பழசை போடுறதுலேருந்து எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அதிலிருந்து கொட்டுவாங்க, நம்ம அதுலேருந்து எந்த திருகாணி இதுக்கு நல்ல மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து போட்டுப்போம். அது எயிட்டீன் கேரக்டரான்னு தெரியாது, நைன் ஒன் சிக்ஸான்னு தெரியாது, பட் எடுத்துருப்போம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பில் போடுறது அன்னைக்கு ஒரு gram rate nine one six ரேட்டை போடுவாங்க. ஸோ அந்த ரேட்டுக்கு தான் நம்ம வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். சில கடைகளில் நம்ம வந்து தெளிவாக இருக்கிறவங்க பேசி அதை புரிய வச்சு நம்ம வாங்கிடலாம் ரேட் கம்மி பண்ணி. பட் சில கடைகளில் இதுதான் இருக்குது, இப்படி தான் போடுவோம், இஷ்டம்னா எடுத்துக்கோங்க அப்படின்ற பட்சத்தில் நமக்கு செட் ஆயிரும், வேறு கடைகளில் கிடைக்காது அப்படிங்கிற வழி இல்லாமல் நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ இந்த மாதிரியும் வந்து ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா சில கடைகள் நம்பிக்கையாக இருப்பாங்க. பட் அந்த ஏமாத்துற விஷயத்தில் அதிகம் நடக்கிறது என்னை பொறுத்தவரையும் சின்ன கடை தான் நான் சொல்லுவேன். பெரிய கடையை விட அங்கே தான் வந்துட்டு அதிகமாக ஏமாற்றுவாங்க. அதுவும் இந்த படிக்காமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையெல்லாம் ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. ஒரு கிராம் ரேட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்கிறதுக்கும் அந்த பில் போடுறதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். நம்ம ஒரு கால்குலேஷன்ஸ் மட்டும் தெரியாமல் போயிட்டு ஒரு பில் போட்டு ஒரு நகை வாங்கிட்டு வந்துட்டு வீட்டிலேயே அட்டாச் கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து பாருங்களேன், அவ்வளோ பெரிய ஷாக்காக இருக்கும். அவ்வளோ அமௌண்ட் நம்ம ஏமாந்துட்டு வந்திருப்போம். ஸோ அதனால் வந்து சொல்கிறேன், எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டு போய் நகை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நகைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது நம்ம போய் துணி எடுக்கிறதுக்கே, ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நம்ம போனோம்னா கிட்டத்தட்ட ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஆக்கிடுவோம் ஒரே ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. அதை அவ்வளோ தூரம் பெரட்டி பெரட்டி பார்த்து இங்கே கிழிஞ்சிருக்கா, இது நல்லா இருக்குமா, இது நமக்கு வியர் பண்ணி பார்ப்போம், ட்ரையல் ரூமில் போய் போட்டு பார்ப்போம், எல்லாமே பண்ணுவோம். பட் இது வந்து லட்சக்கணக்கில் கொட்டி எடுக்கிறது ஈஸியாக எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் கூட கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிகிட்டு போங்க. வந்து டென்ஷன் படுத்துகிறவங்களையோ அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்காதீங்க. இப்போ எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்துட்டு டென்ஷன் படுத்துகிறவர் தான். நான் சொல்லிடுவேன், நீங்கள் உங்கள் ஃபோனை வச்சுட்டு போய் ஆஃபீஸ்க்கு பேசுகிறதெல்லாம் பேசுங்க, நீங்கள் பாட்டு போய் உட்காந்துக்கோங்க, நான் என் வேலையை முடிச்சுட்டு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா பக்கத்தில் இருந்துட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தால் நமக்கு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே நமக்கு எடுக்கிறதுக்கு மனசு வராது. ஸோ ஒரு ரெண்டு மூணு டைம் நோட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வேலையை மட்டும் அவரை பார்க்க வச்சுட்டு நான் பாட்டுக்கு எடுத்துகிட்டு இருப்பேன். அந்த அவசரப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறதுக்கு பார்க்க மாட்டாங்க. பட் ஏதாச்சும் ஒன்று நம்மளை வந்துட்டு இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்களா, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சேல்ஸ்மேன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க, நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு கொஞ்சம் எங்களுக்கு வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்காமல் இருக்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயம் போடுறேன். ஏன் நான் இந்த விஷயங்களையெல்லாம் ஷேர் பண்ணுறேன்னா, சின்ன சின்ன விஷயத்துல கூட நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டு வருவோம் தங்கம் எடுக்கும் போது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கோல்டு. இந்த எல்லோ கோல்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி, எல்லோ கோல்டுனா வந்துட்டு இந்த கேரளா மாடல் நார்மலாக நம்ம போடுற செயின்ஸ் எல்லாமே எல்லோ கோல்டு தான். ஸோ அந்த எல்லோ கோல்டுலாம் எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ கேரளா மாடல் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு என்ன சொல்கிறது, கையில் ஃப்ளெக்ஸியாக இருக்கும், எப்படி வேணாலும் பிடிச்சிக்கலாம், ஒரு டப்பாவில் கூட போட்டு வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். பட் நீங்கள் நார்மலாக வந்து ஸ்டிஃபாக இருக்கிற நகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை மேக்ஸிமம் யாருமே விரும்புறது கிடையாது. இப்போ விரும்புறது எல்லாருமே அந்த கேரளா மாடல், ஆன்டிக் அந்த மாதிரி தான் போகிறாங்க. டர்க்கி மாடல், துபாய் மாடல் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் போகிறாங்க. பட் இந்த ஸ்டிஃபாக இருக்கிற நகையெல்லாம் எங்கள் எங்கள் அக்கா காலத்துல எல்லாம் எடுத்து போட்டாங்க. பட் அவங்களுக்குலாம் அது பிடிக்கல. ஸோ அது வந்து அந்தளவு செட் ஆகிற மாதிரி எனக்கும் ஃபீல் இல்லை, எனக்கும் அது பிடிக்காது. ஏன்னா இதுனா நம்ம ஒரு இடத்துல வந்துட்டு இருக்குது அப்படின்றப்போ ஒரு ஜுவல்லரி பாக்ஸ் வச்சுருக்கோம்னா அதில் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு போயிடலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்டிஃபாக இருக்கிறதுனா பெரிய பெரிய பாக்ஸில் வச்சு அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். அது வந்து லைட்டாக மடங்கிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம், உடஞ்சி போயிடும். அதுதான் அந்த ஸ்டிஃபாக இருக்கிறது. அது எப்பயுமே ஃப்ளெக்ஸி ஆகாது. இப்போ வந்து நம்ம தாலி செயின் எடுக்கிறோம், ஒரு அஞ்சு சவரனுக்கு எடுக்கிறோம், அது வந்து ஸ்டிஃபாக தான் கொடுப்பாங்க, அதை வந்து சுத்த முடியாது. பட் அதை போட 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மடங்கிடும், செட் ஆகிடும். பட் அந்த ஜுவல்லரியாக எடுக்கும்போது ஒரு அஞ்சு சவரன் ஆறு சவரனில் எடுக்கும்போது அந்த ஸ்டிஃபாக இருக்கிறத எடுத்தீங்கன்னா அது எப்பயுமே உங்களுக்கு மடங்காது, அது அப்படியே இருக்கும். கழுத்தில் போட்டோன்னா அப்படியே தூக்கி அப்படியே வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுக்கவே எடுக்காதீங்க. என்னோட ஒப்பீனியனில் எடுக்காதீங்கன்னு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நகை வந்துட்டு எனக்கும் பிடிக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோ கோல்டில் எடுக்கும்போது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப டார்க் எல்லோவாக அடித்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து கௌரிங்க அப்படியே கௌரிங் மாதிரியே காட்டி கொடுக்கும். அந்த மாதிரி நகைகள் இருக்குது, அதை எடுக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கிறதும் எனக்கு பிடிக்காது. நார்மலாக எல்லோ கோல்டுங்கிறது நமக்கு தெரியும், தங்கம் இதை பார்த்தாலே தங்கம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ கேரளா மாடல்ஸ் எல்லாமே பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாடலில் நான் வச்சுருக்க ஆறு சவரன் அஞ்சரை சவரன் நெக்லஸ்லாம் என்கிட்ட சரி ஹாரமே இருக்குது. பட் அதெல்லாம் ஆறு சவரன் அஞ்சரை சவரன் அப்படி தான் வச்சுருக்கேன். அதே சேம் பட்டன் சேம் சைஸு எல்லாமே வந்துட்டு மூணு சவரனில் கூட செஞ்சு கொடுக்குறாங்க, ரெண்டு சவரனில் கூட செஞ்சு கொடுக்குறாங்க. பட் அது வந்து நீங்கள் எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணிடுவீங்க? கண்டிப்பாக கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரிலாம் எடுக்காதீங்க. அது வந்துட்டு நமக்கு பார்க்கும்போது வேணால் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், பார்வையாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆஹா ரெண்டு பவுன்லாம் நம்ம இதை எடுத்துட்டோமே, நம்ம போட்டிருந்தா இது அஞ்சு பவுன் தானே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் காசில் அதில் வேஸ்டேஜ் போட்டிருக்கீங்க, எல்லாம் போட்டு எடுக்கிறீங்க, காசை கொடுத்து எடுக்கிறீங்க. அதை நீங்கள் ஒரு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் தான் போட முடியும், அப்புறம் வந்து போயிடும். ஸோ என்னோடதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து நான் வச்சுருக்கேன். ஒரு ஒரு கேரளா மாடல்லாம் அப்படியே தான் இருக்குது இன்னும். ஸோ அதெல்லாம் நிறைய டைம் யூஸ் பண்ணிட்டேன், அப்படியே தான் இருக்குது. பட் சில இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப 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 லைட் வெயிட் எடுக்கவே எடுக்காதீங்க, அது ரொம்ப தப்பு. நீங்கள் ஒரு சின்னதாக எடுக்கிறீங்க, லைட் வெயிட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஓகே. பட் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ லைட் வெயிட்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போய் எடுக்கிறாங்க. அது எவ்வளோ நாளைக்கு வந்துட்டு அது வந்து இருக்க போகுதுன்னு எனக்கும் தெரியலை. நம்ம காலத்துலலாம் நம்ம காலன்ற அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெவியான ஜுவல்ஸாக எடுப்பாங்க, நல்லா பெருசாக எடுப்பாங்க.
இன்னுமே எனக்கு சொல்லி கொடுத்தது எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன ஜுவல்லரியாக எடுக்காத, எடுக்கிறது பெருசாக எடுத்து வச்சுக்கோ, அதுதான் நல்லது. சின்னதாக நீ எடுக்கிற அப்படின்னா அது எல்லாத்தையும் போட்டுட்டு திரும்ப எடுக்கிற மாதிரி ஒரு நிலமை வரும். ஆனால் பெருசாக எடுத்துட்டு ஒன் டைம் ஒரு இதை எடுத்துட்டு அப்படின்னா அது உனக்கு லைஃப் லாங் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் என்னோட பத்து பவுன் ஆன்டிக் ஜுவல்லரியாக இருக்கட்டும், ஆறு பவுன் ஆன்டிக் ஜுவல்லரியாக இருக்கட்டும், ஆறு பவுன் கேரளா மாடல், அஞ்சரை பவுன் கேரளா மாடல், அதே மாதிரி செயினில் வந்து டாலர் வச்சு போடுறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறரை சவரன் அதெல்லாம். ஸோ எல்லாமே மேக்ஸிமம் என்கிட்ட பெருசு பெருசாக தான் இருக்குது. குட்டியானது என்கிட்ட கிடையாது. குட்டியானதுன்னா ஒரு ரெண்டு பவுன் நெக்லஸ் இருக்குது, மூணு பவுன் நெக்லஸ் இருக்குது. அதுவுமே கொஞ்சம் மூணு பவுன் நெக்லஸ் அந்த மாதிரி மூணு சவரன் அப்படி தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுவே வந்து நெக்லஸில் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் செயின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக பாப்பாவுக்கும் அதுவுமே ஒம்பது கிராம் பதினோரு கிராம் அந்த மாதிரி தான், பத் பத்து கிராம் அந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். ஏன் நான் அதையும் நான் சொல்கிறேன்னா, அது வந்து பாப்பாங்க கழுத்தில் போடுற மட்டும்தான் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து போடலாம், பட் எனக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பாப்பா ரெண்டு பேருமே பட்டுப்பாவாடை போடுறதுனால லாங் செயின் ஒன்று வந்து வச்சுருக்கேன். அதாவது லாங் செயின் மீன்ஸ் குட்டி குட்டி செயின் போடுவோம்ல எப்பயுமே பாப்பாங்க வந்து, அந்த செயின் இருக்கா, அந்த இதை போட்டதும் கழுத்து வந்துட்டு ஏதோ எம்டியாக இருக்கிற மாதிரியே இருக்குது. நம்ம நெத்திச்சுடி போட்டு வளையல் போட்டு ஒட்டியானம் கட்டி எல்லாம் பண்ணிட்டா அந்த கழுத்து மட்டும் கொஞ்சம் வந்து கோல்டில் வந்து பண்ண முடியாமல் இருக்கப்போ ஃபீலாக இருந்துச்சு. ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த ரெண்டு மாடல் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கண்டிப்பாக அவங்க ஏஜ் அட்டன் பண்ணி அவங்க மேரேஜ் முடிச்சு போகிற வரைக்கும் அது நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் அதை ரொம்ப டைம் நான் போட்டு யூஸ் பண்ணிவிடுவேன். ஸோ அதுக்கப்புறமா அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்க வச்சுக்கட்டும். ஸோ பிடிக்கலன்னா கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணிடுவேன். பட் அதை நான் யூஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு மட்டும் தான் நான் குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். ஏன்னா அது அதையுமே தடிமனாக எடுக்க முடியும். பட் அவங்களுக்கு வந்து அந்த ஹெவி வெயிட்டாக இருந்தாலோ இல்லை ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருந்துச்சுனாலே போட மாட்டுறாங்க. அந்த மூணு சவரன் நெக்லஸ்ன்னு சொன்னால அது என் மூத்த பொண்ணுக்கு தான் எடுத்தேன். அதை எடுத்து ஒரு டைம் கூட அவங்க போடவே இல்லை. ஸோ அது வந்து போட்டு விட்டாலும் எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது வேண்டாம், இது பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் அவங்க கிட்ட அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்கக்கிட்ட கேட்டு தான் அதை எடுத்தது. ஸோ பிள்ளைகளுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம எடுக்க முடியும். நம்ம நமக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக பிடிச்சிருக்கோ எல்லாமே வியர் பண்ணி ஒன்றுக்கு பத்து டைம் பார்த்து எடுக்கிற மாதிரி அதே மாதிரி என் பொண்ணுங்களுக்கும் பிடிச்ச மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த ரெண்டு இது எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் நான் வச்சுருக்க செட்டு. நான் அதை செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு செட்டு செட்டாக காட்டி உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ நீங்களும் முடிஞ்சளவு வந்து பார்த்தீங்கன்னா நகையை சேர்க்குறதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். ஸோ என்னோடய ஒப்பீனியனில் நான் சொல்கிறது எப்பயுமே வந்துட்டு நகை சீட்டு போடுங்க. அந்த நகை சீட்டை மட்டும் வந்துட்டு நம்பிட்டு இருக்காதீங்க. அதோட வந்து கொஞ்சம் பெரிய பொருளாக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் எக்ஸ்ட்ராவுக்காக கொஞ்சம் அமௌண்ட்டை சேவ் பண்ண ஆரம்பிங்க. இப்போ வந்து ஒரு உண்டியல் சேவிங்ஸ் நம்ம வீட்டில் தனியாக பண்ணலாம். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க மாதிரி ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வரும். அதை நம்ம கொண்டு போயிட்டு வே வேஸ்டேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருந்துச்சு நம்ம நகை சீட்டு போட்டது முடியலை அப்படின்னாலும் அதில் எடுத்து ஒரு ரெண்டு மூணு கிராம் கோல்டு காயின் வாங்கிக்கலாம். ஸோ அந்த காயின் ப்ளஸ் நம்ம நகை சீட்டு போட்டிருக்கிறதுல வந்துட்டு சேர்த்துருக்க கிராம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து எக்ஸ்ட்ரா ஒரு பெரிய நகையாக எடுக்கலாம். ஸோ எப்பயுமே நான் பெரிய நகையை எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய பிளானாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய நகைகள் தான். அதுவும் வீட்டில் இருக்க நகைகள் தான். நான் நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நான் இந்த வருஷம் பிளான் பண்ணுவேன், இந்த வருஷம் நம்ம ரெண்டு சவரனில் எடுக்கணும், இல்லை நாலு சவரனில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணுவேன். இந்த ஆன்டிக் நகை பத்து பவுன் எடுக்கும்போது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நான் சேர்த்து வச்சுருந்தது ஏழு சவரன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழரை சவரன் கிட்ட நான் நகை சீட்டு போட்டு வச்சுருந்தேன். பட் பேலன்ஸ் இருக்க அந்த ரெண்டரை சவரனுக்கு என்ன பிளான் பண்ணேன்னா, என்னோடய நகை வீட்டில் இருந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சு அமௌண்ட் ரெடி பண்ணி பேலன்ஸ் இருக்கிறதுக்கு வந்து போட்டு அந்த பத்து பவுனாக நான் எடுத்துட்டேன். ஸோ பத்து பவுனை எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, இந்த நகைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஏழரை சவரனுக்கு வந்துட்டு நகை சீட்டு போட்டிருந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் நான் போட்டிருந்தேன். ஸோ முப்பத்தஞ்சாயிரன்றப்போ நான் அடுத்து என்ன பண்ணேன்னா, அந்த இதில் வந்துட்டு ஒரு பத்தாயிரத்தை குறைச்சிட்டேன். பத்தாயிரம் அப்படி இந்த மாதிரி குறைச்சிட்டு நகை சீட்டு கம்மி பண்ணிவிட்டு, ஆனால் நகை சீட்டு போடாமல் கிடையாது, சீட்டை கம்மி பண்ணிவிட்டு கம்மி பண்ணிவிட்டு இங்கே அடகு வச்ச நகையை திருப்புறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்ட ஆரம்பித்தேன். அதாவது நம்ம வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டு கட்டணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் ரெண்டு லட்சத்துக்கு அடகு வச்சுருக்கேன்னா மாதம் மாதம் பத்தாயிரரூபா அந்த மாதிரி கட்டிடுவேன். ஸோ அந்த மாதிரி பத்தாயிரரூபா பத்தாயிரரூபா நான் கட்டி வைக்கிறதுனால என்னால் ஒரு பெரிய அமௌண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஒரு ஒன் இயர்க்குள்ளே கட்டி வைக்க முடியும். ஸோ நான் கண்டிப்பாக அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவேன். நம்ம நகை தானே எதுக்கு கட்டணும் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டு மட்டும் என்கிட்ட இருக்கவே இருக்காதுங்க. இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒருத்தவங்கள்ட்ட நம்ம வட்டிக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா மாதம் மாதம் அந்த வட்டி காசை கொடுத்துட்டு திரும்ப அசல் வேறு மொத்தமாக கொடுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம மாங்கு மாங்குன்னு உழைப்போம். ஆனால் நம்மளோட நகைக்கு அடகு வச்சுட்டு நம்ம ஒரு யூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நகைக்கு நம்ம எஃபர்ட் போடவே மாட்டோம். அது நம்மளோட ஹேபிட்டு. பட் அந்த தப்பை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட நகையை நீங்கள் சீக்கிரமாக திருப்பவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக போயிடும். நம்ம எப்படி அடுத்தவங்ககிட்ட காசு வாங்கினா எவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோமோ அதே எஃபர்ட்டை நம்ம நகைக்கும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களோட நகையை திருப்பிடுவீங்க. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணி அந்த நகையும் திருப்பிட்டேன். ப்ளஸ் என்னோடய பத்து பவுன் ஆன்டிக் ஜுவல்லரி என் கையில் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் நான் திருப்பி வச்சுட்டு தான் வீடு வாங்குறதுக்காக நான் எல்லா நகையும் இப்போ கொண்டு போய் நாங்கள் அடகு வச்சுருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நான் எல்லா நகையும் அடகு வச்சது. ஸோ அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.